kovai மாணவி கூட்டுப்பாலியல் வன்முறையில் சம்பந்தப்பட்ட மூன்று கயவர்களை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்த kovai மாநகர காவல்துறையை obcrights இயக்கம் மனதார பாராட்டுகிறது. அதே சமயத்தில் இத்தகைய தொடர் சம்பவங்களுக்கு யார் காரணம், அவற்றை தடுப்பது எவ்வாறு என்பதையும் அரசும் அரசியல்வாதிகளும் மிகுந்த கவனத்துடன் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இத்தனை கயமைத்தனத்திற்கும் காரணம் மது. இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்ட ரீதியாகவும் சட்ட விரோதமாகவும் விற்கப்படும் மதுவும் போதை மருந்துகளும் வேலையின்றி திரியும் இளைஞர்களும் தவறாக நடத்தப்படும் இளைய சமுதாயமுமே காரணம். ஆகவே இனியாவது அரசியல்வாதிகளும் அரசும் இத்தகைய சம்பவங்களுக்காக ஆர்ப்பாட்டங்களும் அறிக்கைகளும் விடுவதை விட்டுவிட்டு மது என்னும் கொடிய அரக்கனை அடியோடு அழித்திட வேண்டும். மது, போதைப் பொருட்கள் இவற்றிலிருந்து தமிழகத்தை விடுவித்தாலே அன்றி இத்தகைய அக்கிரமமான செயல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். ஆகவே ஆள்கின்ற அரசும் ஆளத் துடிக்கும் அரசியல்வாதிகளும் சமுதாயத்தை, குறிப்பாக இளைய சமுதாயத்தை காப்பது அவர்களது முதற் கடமை என்பதை புரிந்து உண்மையான அக்கறை எடுக்க வேண்டுகிறோம்.